Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு காரியத்தை தெளிவாய் கிரயமாய் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். அது என்னவென்று பார்க்கும் பொழுது, இந்த நாட்களில் உங்களுடைய வீட்டில் வருகிற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நீங்கள் சொல்லலாம், இந்த மனுஷன் என்னை பார்த்து சாபம் வச்சுட்டான், இந்த மனுஷன் என்னை சபிச்சுட்டான், பரம்பரை சாபங்கள் எங்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது, பரம்பரை சாபத்தின் மித்தம் நாங்கள் பிரிவினையில் இருக்கிறோம், பரம்பரை சாபத்தின் மித்தம் நாங்கள் தரித்திரத்தையும் குழப்பத்தையும் நிந்தையும் நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்று ஒருவேளை நீங்கள் சொல்லலாம். ஆண்டவர் இந்த நாட்களில் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே அதை ஆசீர்வாதமாக மாற்ற விரும்புகிறார். அதை என்ன அழகா மாத்துவார் என்று, அதை எப்படி மாத்துவார் என்று எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்தில் தெளிவாய் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வேத வசனத்தை நீங்கள் நிதானமாய் கவனமாய் பாருங்கள். அந்த வேத வசனத்தை நீங்கள் பார்க்க பார்க்க, தியானிக்க தியானிக்க, இந்த செய்தியை கேட்க கேட்க உங்களுடைய சாபங்கள், சபிக்கப்பட்ட சூழ்நிலைகள், தரித்திரங்கள் எல்லாம் மாறுவது அதிக நிச்சயம். விசுவாசிக்கிறீர்களா? வேத வசனம் அழகாய் கற்றுக் கொடுக்கிறது. வாசித்து பாருங்கள். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் அதில் 13வது வசனத்தை கொஞ்சம் வாசிங்களேன்.
பின்பு பாலாக் அவனை நோக்கி, நீர் அவர்களை பார்க்கத்தக்க வேறொரு இடத்திற்கு என்னோடே கூட வாரும். அங்கே அவர்கள் எல்லாரையும் பாராமல் அவர்களுடைய கடைசி பாளையத்தை மாத்திரம் பார்ப்பீர். அங்கே இருந்து எனக்காக அவர்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லி.
இங்க பாருங்க, இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது? பாலாக்கு சொல்றான் பிலேயாம பார்த்து, எனக்காக ஒரே ஒரு தடவை அந்த பாளையத்தை மட்டும் சபிச்சிரு அப்படின்னு சொல்றாரு. அந்த பாளையத்துக்குள்ள இருந்தவர்கள் யார்? இஸ்ரவேலின் ஜனங்கள். இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க சொல்லி பாலாக்கு பிலேயாம கூப்பிடுறாரு. பிலேயாம் என்ன தெரியுமா பண்ணுகிறார்? வாசித்து பாருங்க, 14.
அவனை பிஸ்காவின் கொடுமுடியில் இருக்கிற சோப்பீமின் வெளியிலே அழைத்து கொண்டு போய் 7 பலிபீடங்களை கட்டி ஒவ்வொரு பீடத்தின் ஒவ்வொரு காளையையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டான்.
15.
அப்பொழுது பிலேயாம் பாலாக்கை நோக்கி, இங்கே உம்முடைய சர்வாங்க தகன பலி அண்டையிலே
இங்க பாருங்க என்ன சொல்றாரு. இந்த உம்முடைய இந்த சர்வாங்க தகன பலியின் அண்டையிலே நின்னு நீ பலிகளை செலுத்திட்டு, நான் சர்வ வல்லவரை சந்தித்து விட்டு வருகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த சர்வ வல்லவரை சந்திக்க போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் ஆசீர்வதிக்கிறத மனுஷன் தடுக்க கூடாது, அவர் கொடுக்கிறத மனுஷன் தடுக்க கூடாது. எப்படிப்பட்ட நிந்தைகள், எப்படிப்பட்ட கஷ்டங்கள், எப்படிப்பட்ட நெருக்கமா இருந்தாலும், யாரு கொடுக்க நினைச்சாலும், எப்படிப்பட்ட மனுஷனுடைய சாபங்கள் உங்களுக்கு விரோதமாய் வந்திருந்தாலும் அதை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறதற்கு ஒருவர் ஆயத்தமாய் இருக்கிறார். அவர் சிங்காசனத்தின் மத்தியிலே ஜெயம் கொண்டவராய் இருக்கிறார். அவர் சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவர், எல்லா அக்கிரமத்தையும் ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவர், எல்லா நிந்தைகளையும் மாற்றுகிறவர், உங்களுக்கு என்று எல்லா பாடுகளையும் சிலுவையிலே சுமந்தவர் ஒருவர் சிங்காசனத்தின் மத்தியிலே உயிர்த்தெழுந்தவராய் உட்கார்ந்திருக்கிறார். அவர் எல்லா சாபத்தையும் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். என்ன சொல்றாரு பாருங்க. அப்பொழுது பிலேயாம் பாலாக்கை நோக்கி, இங்கே உம்முடைய, அது யாருடைய சர்வாங்க தகன பலி தெரியுமா? அவனுடைய சர்வாங்க தகன பலி. உன்னுடைய சர்வாங்க தகன பலியை நீ இங்கே செலுத்திட்டது, நான் என்ன செய்யறேன், நில்லும், நான் அங்கே போய் கர்த்தரை சந்தித்து விட்டு வருகிறேன் என்று சொன்னார். என்ன சொன்னார்? நான் போய் கர்த்தரை சந்தித்து விட்டு வருகிறேன் என்று சொன்னார். இந்த வார்த்தையை சொன்ன அடுத்த செகண்ட் என்ன நடந்தது தெரியுமா? கர்த்தர் பிலேயாமை சந்தித்தார். வாசிக்க கேட்போமா? 16வது வசனம்
கர்த்தர் பிலேயாமை சந்தித்து,
பாருங்க. அங்க என்ன சொல்றாரு? பாலாக்கு கிட்ட பிலேயாம் சொல்றாரு, நீ இங்க உன்னுடைய பலிகளை செலுத்தி கொண்டிரு, நான் போய் கர்த்தரை சந்தித்து விட்டு வருகிறேன் என்று சொன்ன அடுத்த செகண்ட் பிலேயாமை கர்த்தர் சந்தித்தார். அல்லேலூயா. என்ன அழகான வார்த்தை பாருங்க. அதாவது ஒரு மனுஷனுடைய சாபங்கள், ஒருவேளை பரம்பரை சாபங்கள் உங்களுக்கு விரோதமா இருக்குமானால் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்று பிதாவினிடத்துல பரிந்து பேசி அந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்ற ஒருவர் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தரை விசுவாசியுங்கள், கர்த்தரை நம்புங்கள். உடைய சாபங்கள், உடைய கட்டுகள், பரம்பரை கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வாதமாய் மாறுவது அதிக நிச்சயம். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. பிலேயாமை கர்த்தர் சந்தித்தார், அவன் வாயிலே வசனத்தை கொடுத்துட்டாரு.
அவன் வாயிலே வசனத்தை அருளி
போய் பாலாக்கினிடத்துல போய் சொல்லு பிலேயாமே, இப்படிப்பட்ட இன்ன இன்ன வார்த்தைகளை உனக்கு நான் சொல்லுகிறேன், உனக்கு கொடுக்கிற வார்த்தைகளை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் பாலாக்கினிடத்திலே சொல் என்று சொன்னார். வாசிக்க கேட்போம்.
பாலாக்கினிடத்துக்கு திரும்பி போய் இவ்விதமாய் சொல்லக்கடவாய் என்றார்.
பாலாக்கினிடத்திற்கு திரும்பி போறார்.
அவனிடத்திற்கு அவன் வருகிற போது அவன் மோவாபின் பிரபுக்களோடு கூட தன்னுடைய சர்வாங்க தகன பலிகள் அண்டையிலே நின்று கொண்டிருந்தான்.
அவர் செலுத்துற பலியினிடத்துல அவர் நின்னுகிட்டு இருக்கிறாரு. அவர் பாட்டுக்கு அவர் நின்னுட்டு இருக்கிறாரு. இங்க இருந்து ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு வார்த்தையை வாங்கிட்டு, வசனத்தை வாங்கிட்டு, வாக்குறுதியை வாங்கிட்டு எங்க போறாரு? நேரா பாலாக்கு கிட்ட போறாரு. இவரு வாயை திறக்கல, பாலாக்கே வாயை திறந்து ஆண்டவர் என்ன சொன்னார் என்று கேட்டார். வாசிங்களா அந்த வசனத்தை.
பாலாக் அவனை நோக்கி,
பாலாக்கு பிலேயாம பார்த்து கர்த்தர் என்ன சொன்னார் என்றா வாண்டடா அவர் மாட்டிக்கிறாருங்க.
கர்த்தர் என்ன சொன்னார் என்று கேட்டான்.
இதுதான் பாருங்க, இது தேவையா அவருக்கு? வாண்டடா மாட்டின உடனேயும் என்ன சொல்றார் பிலேயாம்? வாசிங்க.
அப்பொழுது அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து,
அப்பொழுது அவன் தன்னுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவாதி தேவன், சர்வ வல்லமை உள்ளவர், சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவர் என்ன சொன்னாரோ அது அப்படியே பாலாக்கின் இடத்துல பிலேயாம் எடுத்து உரைக்க ஆரம்பிக்கிறார்.
பாலாக்கே, எழுந்திரும்,
பாலாக்கே, முதல்ல மரியாதை கொடு, ஆண்டவருக்கு மரியாதை கொடு, என் தெய்வத்துக்கு மரியாதை கொடு, அவர் கொடுத்த வார்த்தைக்கு மரியாதை கொடு. முதல்ல எழுந்து நில்லும்,
எழுந்திருந்து கேளும்,
எழுந்திருந்து முதல்ல கர்த்தருடைய வார்த்தை கேளும்.
சிப்போரின் குமாரனே, எனக்கு செவிகொடும்.
முதல்ல நம்ம எழுந்திருக்கணும், ஆண்டவருக்கு செவி கொடுக்கணும். முதல்ல தாழ்மையா எழுந்திருக்கணும், ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கணும், வசனத்துக்கு செவி கொடுக்கணும், அவருடைய வாக்குக்கு செவி கொடுக்கணும், அவருடைய வாக்குறுதிக்கு செவி கொடுக்கணும், அவருடைய கட்டளைகளுக்கு செவி கொடுக்கணும். இப்படியெல்லாம் செவி கொடு.
பொய் சொல்ல
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாமல் இருப்பாரோ?
ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா?
ஏன் இந்த வார்த்தையை சொன்னார் தெரியுமா? அவர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கணும்னு பிதாவின் இடத்துல இருக்கும் பொழுதே பிதாவின் சித்தத்தின் பிரகாரம் எழுதிட்டார். அதை நீ எப்படி சபிக்க முடியும்? அதை நீ எப்படி மாற்ற முடியும்? அதை நீ எப்படி உடுக்க வேணாம்னு சொல்ல முடியும்? அவர் ஆசீர்வதிக்கும்படி உயிர்த்தெழுந்தவராய் உண்மை உள்ளவராய் அவர் அவனை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். யூதா கோத்திரத்தின் சிங்கமாய் நின்று கொண்டிருக்கிறார். செட்டையின் நிழலிலே மறைத்திருக்கிறார். தேவாதி தேவனுடைய பிரசன்னம் அவனை மறைத்து வைத்திருக்கிறது. அவருடைய கரத்திலே இருக்கிறவனை சபிக்கிறதற்கு நீ யார்? சபிக்க முடியாது. ஒருவேளை அப்படி எந்த மனுஷனுடைய சாபத்தை ஒருவேளை நீங்கள் சுமந்து கொண்டிருப்பீர்களானால், எந்த மனுஷனுடைய அக்கிரமத்தை நீங்கள் சுமந்து கொண்டிருப்பீர்களானால், பரம்பரை சாபத்தை நீங்கள் சுமந்து கொண்டிருப்பீர்களானால், என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெளிவும் கரையுமாய் சொல்லுகிறார், பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, அவர் மனுமாற மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாமல் இருப்பாரோ? அடுத்த பேர் என்ன போடப்பட்டிருக்கு?
அவர் வசனித்தும்
அவருடைய வசனத்தின் மூலியமாய் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது என்னவோ அதை நிறைவேற்றாமல் இருப்பாரோ?
நிறைவேற்றாதிருப்பாரா?
அவர் என்னென்ன வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரோ அந்தந்த வாக்குத்தத்தத்தை ஏற்ற நேரத்திலே நிறைவேற்றுவார். எப்படிப்பட்ட சாபங்கள் உங்களுக்கு முன்னால் நின்றிருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட தடைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்தாலும் சரி, ஒருவேளை மரண படுக்கையில் படுத்துக் கொண்டிருந்தாலும் சரி, ஐயோ என்னால் எழுந்திருக்க முடியல, பல வியாதிகள் என்னை போட்டு ஆட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னாலும் சரி, சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறும். பிதாவினிடத்தில் என்ன எழுதப்பட்டதோ, உங்களுடைய பேர்ல என்ன எழுதப்பட்டதோ, அவருக்கு முன்னாடி இருக்கிற ஞாபக புஸ்தகத்தில் என்ன எழுதப்பட்டதோ, அது என்ன சம்பவித்தாலும் அது நிறைவேறியே தீரும், தாமதிப்பதில்லை. வேதம் சொல்லுகிறது, அவருடைய வசனத்தை ஒரு மனுஷன் ஆசீர்வதிக்கும்படி அனுப்புவாராம். அந்த வசனம் செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடித்து விட்டு தான் அவரிடத்தில் திரும்பும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் உங்களை ஆசீர்வதிக்கும்படி என் ஆண்டவருடைய வாக்குத்தத்தமும் வாக்குறுதியும் வார்த்தையும் வாக்கும் வந்திருக்கிறது. உங்களை அவர் ஆசீர்வதிக்க நினைக்கும் பொழுது எந்த மனுஷன் சபிச்சாலும், எந்த மனுஷனுடைய சாபம் உங்களுக்கு விரோதமாய் நின்றாலும் பயப்படாதீர்கள். எல்லா சாபத்தையும் எல்லா பரம்பரை கட்டுகளையும் என் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்ற உயிரோட தான் இருக்கிறார். பிலேயாமு கிட்ட சொல்லி அனுப்பின வார்த்தையை மரியாதையா கேள் என்று பாலாக்கு கிட்ட சொன்னார் பிலேயாம். அப்படித்தான் இந்த நாட்களில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விரோதமா எழும்பி நிற்கிற சத்துருக்களை பார்த்து என் ஆண்டவர் சொல்லுவார், அவனை நான் ஆசீர்வதிக்கிறேன், அவனை நான் சுகப்படுத்துகிறேன், அவனை நான் பலப்படுத்துகிறேன், அவனுடைய கட்டுகளை நான் அறுக்க விரும்புகிறேன், அவனிடத்திலிருந்து நீ விலகு என்று சொல்லும் பொழுது அவர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு விலகிதான் ஆக வேண்டும். ஒன்றும் தொட முடியாது. நீங்கள் பயப்படாதீர்கள். அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது? வாசிக்க கேட்போம்.
இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன்.
இதோ ஆசீர்வதிக்கிறதுக்கு கட்டளை பெற்றிருக்கிறேன்.
அவர் ஆசீர்வதிக்கிறார்.
அவர் ஆசீர்வதிக்கிறவர், அதை நான் திருப்ப கூடாது.
அதை நான் திருப்ப கூடாது.
என்ன அழகா சொல்றாரு பாருங்க. அவர் ஆசீர்வதிக்கிறார். அவர் பிதாவின் சித்தத்தின் பிரகாரம் ஆசீர்வதிக்கிறார். அவர் நன்மையை கொடுக்கிறார், அவர் சுகத்தை கொடுக்கிறார், பலத்தை கொடுக்கிறார், என் கட்டுகளை எல்லாம் அறுக்கிறார், என்னை வாழ வைக்கிறார், மேன்மைப்படுத்துகிறார், உயர்த்துகிறார். ரொம்ப நாளா நான் மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொன்னார். ஒருவேளை மறைந்திருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சாபத்தின் நிமித்தம் மறைந்திருக்கிறீர்களா? இல்லாமை நிமித்தம் மறைந்திருக்கிறீர்களா? போராட்டத்தின் நிமித்தம் மறைந்திருக்கிறீர்களா? என் ஆண்டவர் உங்களை வெளியரங்கமாக வெளியே கொண்டு வர விரும்புகிறார். எதற்கு கொண்டு வருகிறார் உங்களுக்கு தெரியுமா? எல்லா சாபத்துக்கு முன்பதாக உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டும் என்பதை பரலோகத்தினுடைய திட்டம். அது என் தேவனுடைய திட்டம், அது பிதாவினுடைய சித்தம், பரம பிதாவினுடைய சித்தமாய் இருக்கிறபடியினால் உங்களுடைய சாபங்கள் ஆசீர்வாதமாய் மாறும். உங்களுக்குரியதை எல்லாவற்றையும் பிதாவினிடத்துல பரிந்து பேசியிருக்கிறார். அவர் பரிந்து பேசினதை உங்களுக்கு கொடுக்க அவர் உயிரோட தான் இருக்கிறார். நீங்கள் நம்புங்கள். நீங்கள் நம்பும் பொழுது அவர் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை உங்கள் கரத்திலே கொடுப்பார். பாலாக்கு மாறி 1000 பாலாக்குகள் உங்களுக்கு விரோதமா எழும்பியிருக்கலாம். செங்கடல் போல 1000 செங்கடல் உங்களுக்கு முன்னாடி நிக்கலாம். வருகிற எல்லா ஆசீர்வாதத்தையும் தடுக்கிறதுக்கு சில சத்துருக்கள் எழும்பி நிக்கலாம். யார் எழும்பி நின்றாலும், யார் என்ன செய்ய நினைத்தாலும், என் ஆண்டவர் செய்ய நினைத்தது மாத்திரம் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும். விசுவாசிக்கிறீர்களா? அப்படியே என் தெய்வத்தை நம்புங்கள், வாக்குறுதியை நம்புங்கள், வாக்குத்தத்தத்தை நம்புங்கள். ஒரு சாபமும் உங்களை தொடாது, ஒரு சபித்தலும் உங்களை தொடாது. வேதம் சொல்லுகிறது, காரணம் இல்லாமல் விடுகிற சாபங்கள் சபித்தல் உன்னிடத்தில் தங்காது என்று சொல்லுகிறது. அப்படித்தான் வேதம் தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் நான் மாற்றுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த நாட்களில் சாபத்தை சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? பரம்பரை கட்டுகளை சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? யாரோ செய்த பாவங்கள், என் தாத்தா பாட்டி செய்த பாவத்தை நான் சுமந்து கொண்டிருக்கேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு இந்த நாட்களில் இந்த செய்தியை பார்க்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய சாபங்கள் மாறுகிறது. மாத்துகிறது யார்? சர்வ வல்லமை உள்ள தெய்வம், உங்களுக்காக பலியானவர். அவன் ஆட்டுக்கிடாவை கொண்டு போய் தகன பலி இழுத்துக் கொண்டிருக்கிறான். அவன் போய் அங்க பலியிட்டுக் கொண்டிருக்கிறான். நீ உன்னுடைய இடத்திலிருந்து பலியிட்டு நான் பலியாக போகிறவரை நான் பார்த்து கொண்டு வருகிறேன் என்று பிலேயாம் போனார். பிலேயாம் இடத்துல சொல்லி அனுப்பின வார்த்தையின் பிரகாரமே பாலாக்கின் இடத்துல உரைக்கப்பட்டது. பாலாக்கு பயந்து போனான். அல்லேலூயா. வேதம் தெளிவாக சொல்லுகிறது. 21வது வசனத்தை வாசிக்க கேட்போமா? வாசித்து பாருங்கள்.
அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை.
காண்கிறதும் இல்லை,
அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோட இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது.
உங்களுக்கு ஜெய கம்பீரம் வேண்டும் என்று சொன்னால் சத்துருக்களை கண்டு பயப்பட வேண்டாம். அவர் என்ன சொல்றாரு பாருங்க, உங்க பாவத்தை பார்க்கல, உங்க சாபத்தை பார்க்கல, தயவு செய்து மனம் திரும்புங்கள். மனம் திரும்பும் பொழுது அவர் உங்கள் பாவத்தை பார்க்க மாட்டார். நம்ம பாவத்தை அறிக்கை செய்யாமே, ஆண்டவரே எனக்கு நீங்க ஆசீர்வாதத்தை கொடுங்க, ஏன் எங்களுக்கு இந்த சாபம், ஏன் எங்களுக்கு இந்த கட்டு என்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் அது மாறவே மாறாது. நீங்கள் மனம் மாறும் பொழுது அங்க என்ன எழுதப்பட்டிருக்குது? அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை. எப்ப காண மாட்டார் தெரியுமா? பாவத்தை அறிக்கை செய்து நீங்கள் விட்டுவிடும் பொழுது அவர் பழைய பாவத்தை பார்த்து கொண்டிருக்க மாட்டார். அந்த பாவத்தை அவர் பார்க்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மனம் திரும்பும் பொழுது உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற சாபத்தை அவர் மாற்றுவார், அக்கிரமத்தை மாற்றுவார், தடைகளை உடைப்பார், கட்டுகளை அறுப்பார். அல்லேலூயா. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றத்தை பார்க்கிறதும் இல்லை. அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களுடைய கூட எப்படி இருக்காரா? ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. அல்லேலூயா. உங்களுக்குள் இருக்கிறது யாரு? உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து. ஜெயமாய் உயிர்த்தெழுந்தவர், ஜெய கம்பீரமா இருக்கிறவர் உங்களுக்குள் இருக்கிறார். ஜெய கம்பீரமாய் உங்களுக்குள் வந்துட்டா என்ன நடக்கிறது தெரியுமா? நீங்கள் எவ்வளவு பலவீனப்பட்டு கிடந்தாலும், வியாதி நிமித்தம் சோர்ந்து போய் கிடந்தாலும், சரீரத்தில் இருக்கிற மொத்த பலனும் அற்று போய் கிடந்தாலும் என்ன சம்பவிக்கிறது? அடுத்த வசனம் பாருங்க, தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, வாசிங்க.
தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பெலன் அவர்களுக்கு உண்டு.
இங்க பாருங்க, ஜெய கம்பீரமா இருக்கிறவர் உங்களுக்குள் வந்துட்டா காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலனை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிட உங்களோடு கூட இருக்கிறார். அவர்தான் ஜெய கம்பீரம், அவர்தான் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனுக்கு தக்கதாய் உங்களுக்குள் இருக்கிறாராம். அல்லேலூயா. ஐயோ நான் பலவீனப்பட்டு போனேன், இந்த மனுஷன் எனக்கு மந்திரம் பண்ணிட்டான், இந்த மனுஷன் எனக்கு மாந்திரிகம் பண்ணிட்டான், இந்த மனுஷன் எனக்கு விரோதமாய் பேசிட்டான், இந்த மனுஷன் என்னை சபிச்சிட்டான், இந்த மனுஷனுடைய சாபம் என்னை ஆட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த சாபத்தை நீங்கள் பார்க்காதீர்கள். அந்த சாபத்தை சிலுவையிலே சுமந்து 3 ஆணியிலே தொங்கி எல்லா காரியத்தையும் அங்கே ஜெயித்தவரை, நோக்கி பாருங்கள். அவரை பார்க்கும் பொழுது நிச்சயமாய் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உங்களுக்குள் இறங்கி வருவது அதிக நிச்சயம். பாலாக்கு என்னென்னமோ சொல்லி பார்த்தான், முடியல. பிலேயாமு கிட்ட கர்த்தர் என்னெல்லாம் சொன்னாரோ அதையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சொன்ன உடனே ஜெய கம்பீரம் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள் வந்தது, யாக்கோபின் சந்ததிக்குள் வந்தது. உள்ளே வந்த போது காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனையும் அவர்கள் கண்டார்கள். அடுத்த காரியத்தில் என்ன நடக்கிறது பாருங்க. அடுத்த வசனம் வாசிங்க, 23. யாக்கோபுக்கு விரோதமான
யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை.
இல்லை, இல்லை, ஆ ஆ ம் ம்
தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும்.
பாருங்க, உங்களுக்கு ஆண்டவர் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறாரோ, என்னென்ன காரியத்தை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறாரோ, எந்தெந்த காரியத்துல உங்களை உயர்த்தி வைக்க போறாரோ, எந்தெந்த காரியத்துல உங்களை கனப்படுத்தி வைக்க போறாரோ, அதை பார்க்க போகிறது யாருடைய கண்கள் தெரியுமா? உங்களுக்கு விரோதமாய் சபிக்க நின்னவன், உங்களுக்கு விரோதமாய் சாபமிட்டவன், உங்களுக்கு விரோதமாய் எல்லா காரியத்திலும் செயல்பட்டவன், உங்களுக்கு பின்பதாக நின்று உங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டவன், உங்களிடத்தில் நன்மையை வாங்கி புசித்து விட்டு அந்த கை காய்கிறதற்குள்ளாக உங்களுக்கு ஈட்டியாய் நின்றவன், அவன் உங்களுக்கு துரோகியாய் நின்றிருக்கலாம். எப்படிப்பட்ட காரியத்தில் வேணாலும் உங்களுக்கு விரோதமாய் பேசியிருக்கலாம். உங்களுக்கு உங்ககிட்டயே நன்மையை வாங்கி கொண்டு உங்களுக்கு விரோதமாய் நாவுகள் அநேக காரியத்துல குற்றத்தை உங்கள் மேல் சுமத்தி இருக்கலாம். எதை சுமத்தினாலும் அவனுடைய கண்கள் காண போகிறதா ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில செய்து வைத்திருக்கிற மேன்மையும் நன்மையும் எவ்வளோ பெரியதென்று பார்க்க போகிறார்களாம். விசுவாசிக்கிறீங்களா? பாலாக்கு பிலேயாம கூட்டிக் கொண்டு போய் இந்த பாளையத்தை பார்த்து சபி என்று சொன்னான். அவன் சபிக்காமல் இரு, என்னுடைய தெய்வத்தை போய் பார்த்து விட்டு வந்துடுறேன் என்று சொல்லிட்டு போய் கர்த்தரை சந்தித்து கர்த்தருடைய வார்த்தைகளை அவனிடத்தில் அநேக காரியத்தில் விளக்கி சொல்லி, இத போய் பாலாக்கினிடத்துல போய் தெளிவாக சொல்லு என்று சொன்ன பொழுது பாலாக்கு கடைசியா ஒரு வார்த்தை சொல்றான், நீ அவர்களை சபிக்கவும் வேண்டாம், நீ அவர்களை ஆசீர்வதிக்கவும் வேண்டாம், நீ போய் என்று சொல்லிட்டார். அப்போ பிலேயாம் சொல்றாரு, நான் தான் அப்பவே சொன்னேன்ல, என் ஆண்டவர் எனக்கு என்னென்ன சொல்லுகிறாரோ அதை மாத்திரம் நான் செய்வேன்னு சொன்னார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவருடைய வாழ்க்கையில செய்ய நினைத்ததை எந்த சாபமும் எந்த தடையும் எந்த பிரச்சனையும் எந்த வியாதியும் எந்த மரண கட்டுகளும் மரண கண்ணிகளும் ஒன்றுமே சேதப்படுத்தாது. விசுவாசிக்கிறீர்களா? வேதம் அப்படித்தான் கற்றுக் கொடுக்கிறது. எப்படிப்பட்ட சாபங்களுக்கு உங்களுக்கு விரோதமாய் வந்திருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஏவலின் கிரிகள் உங்களுக்கு விரோதமாய் வந்திருந்தாலும் சரி, எந்த மனுஷன் உங்ககிட்ட இருக்கிற பொருட்களை எடுத்துக்கொண்டு போய் மந்திர மாந்திரிகத்தை உங்களுக்கு தெரியாது என்று வைத்துக் கொண்டிருந்தாலும் சரி, வேதம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும்.
அல்லேலூயா. உங்களை பத்தி சொல்லப்படும், உங்களுக்கு வந்த ஆசீர்வாதத்தை குறித்து சொல்லப்படும், உங்களுக்கு விரோதமா எழும்பினவங்களுடைய காதிலே கேட்கப்படுவார், கேட்க பண்ணுவார். அல்லேலூயா. கேட்க பண்ணுகிறவர் யார் தெரியுமா? இஸ்ரவேலின் ராணுவங்களின் தெய்வம் அவர், இஸ்ரவேலின் தகப்பன் அவர். சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தினுடைய காரியங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும். அல்லேலூயா. என்ன அழகாக இந்த 23ஆம் அதிகாரத்துல 13வது வசனத்திலிருந்து 26வது வசனம் வரைக்கும் அழகாய் தெளிவாய் நமக்கு கிரயமாய் தெளிவுபடுத்துகிறார். அதை தெளிவுபடுத்தி சொல்றாரு, சாபத்தை கண்டு பயப்படாத, சபித்தலை கண்டு பயப்படாத, கட்டுகளை கண்டு பயப்படாத, வியாதிகளை கண்டு பயப்படாத, எப்படிப்பட்ட காரியங்கள் உனக்கு விரோதமா எழும்பி நின்றாலும் சரி, அது ஒன்றும் உன்னை சேதப்படுத்தாது. அதாவது வேதம் சொல்லுகிறது, அவர் தெளிவாக சொல்கிறார், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாய் இருக்கிறாராம். அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. அவர் அனுகூலமான துணையாய் உங்களோடு கூட இருப்பாரானால் எந்த சாபமும் தொடாது, எந்த கண்ணிகளும் தொடாது, எந்த கட்டுகளும் தொடாது, எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் உங்களை தொடாது. வேதம் அழகாக கற்றுக் கொடுத்திருக்கிறது. தயவு செய்து பயப்படாதீங்க. இவங்க சபிச்சுட்டாங்க, அவங்க சபிச்சுட்டாங்க, யாரு சபிச்சாலும் யாரு என்ன பண்ணாலும் அந்த சாபம் உங்களை தொடாம இருக்கணுமா? அந்த கட்டுகள் உங்களை தொடாம இருக்கணுமா? அந்த வியாதிகள் உங்களை தொடாம இருக்கணுமா? உங்களுக்கு விரோதமா ஏவப்பட்டது வராம இருக்கணுமா? மந்திர மாந்திரிகள் தொடாம இருக்கணுமா? என்ன செய்யணும்? பாவத்தை விட்டுட்டு, உலக காரியத்தை விட்டுட்டு கர்த்தரிடத்துல திரும்பி கர்த்தரை நோக்கி பார்த்து நீங்கள் அவர் கூட நடக்கும் பொழுது, அவர் உங்களோடு நடக்கும் பொழுது எந்த சாபத்தையும் சந்திக்க மாட்டீர்கள். வேதம் தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. பாலாக்கு மாதிரி 1000 பாலாக்கு வந்தாலும் சரி, செங்கடல் போல 1000 செங்கடல் வந்தாலும் சரி, கசந்து போன மாறா மாதிரி 1000 மாறாக்கள் வந்தாலும் சரி, சர்வ வல்லமை உள்ளவர் ஒரே ஒருத்தர் மாத்திரம் நின்று உங்களுக்காக யுத்தம் செய்வார். அந்த யுத்தத்தில் ஜெயிக்க போவது பாலாக்கல்ல. கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற நீங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற நீங்கள், பாவத்தை மன்னிப்பு கேட்டவர் நீங்கள் கண்டிப்பாக ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். வேதம் அழகாக சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த வேதத்தின் பிரகாரம் தயவு செய்து நடந்து கொள்ளுங்க. உங்கள் சத்துருவுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவது, உங்க பிள்ளைகளுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவது, உங்களுடைய வருங்காலத்துக்கு உண்டான பந்தியை ஆயத்தப்படுத்துவது அதிக நிச்சயம். வேத வசனத்தின் பிரகாரம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே, கிருபைக்காக தயவுக்காக நன்றி செலுத்தினப்பா. எனக்கு நீர் என்ன காரியத்தை கற்றுக் கொடுத்தீரோ அதை அப்படியே இந்த வேளையில் உம்முடைய பிள்ளைகளுக்கு நேராக கொண்டு போயிருக்கிறேன். இந்த சத்தத்தை, இந்த செய்தியை எந்தெந்த பிள்ளைகள் கேட்கிறார்களோ அந்தந்த பிள்ளைகள் இருக்கிற கட்டுகள், சாபங்கள், சபிக்கப்பட்ட எல்லா காரியங்களும் இயேசுவின் நாமத்தினாலே மாறும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நீர் ஆசீர்வதிக்க இந்த வேளையிலே நினைத்திருக்கிறீர். அப்படியே நீங்க உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கனப்படுத்தி உயர்த்த போறதற்காக நன்றி செலுத்துறேன். ஆசீர்வதிங்க, கிருபையில மாறுங்க, பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் நிறைந்த இரக்கம் நிறைந்த புண்ணிய நாமத்தில் ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இந்த வேத வசனத்தின் பிரகாரம் சாபத்தை எல்லாம் மாற்றி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.